ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நாட்டுக்கோழியும் களியும் செய்யலாம். புரட்டாசிக்கு பாய் பாய். இன்னைக்கு நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு களி செய்ய போகிறோம். ஒரே ஒரு கிளாஸ் பச்சரிசி ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு குண்டால வச்சுருங்க. அது வைக்கிறப்ப என்ன பண்ணுறீங்க, அதில் வந்துட்டு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு நம்ம வந்துட்டு இன்னைக்கு களியும் நாட்டுக்கோழி கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நாட்டுக்கோழி கிரேவிக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து வடகம் போட்டுடலாம். வடகம் போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம களிக்கு வச்சோம் இல்லைங்களா, நல்லா பொங்கு வந்துச்சு. பொங்கு வந்தோடனே ஸ்லோ பண்ணிட்டு அது அப்படியே வெந்துட்டே இருக்கட்டும். வெங்காயம் பாருங்க, நல்லா வந்துட்டு கோல்டு கலர் மாதிரி வதக்கி வச்சுருக்கோம். இந்த டைம்ல என்ன பண்ணுறோம், தக்காளி தக்காளி அதில் போட்டு இந்த தக்காளியும் நல்லா வதக்கணும். தக்காளி வதக்குறப்ப என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ உங்களுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிச்சு இல்லைங்களா, இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம நாட்டுக்கோழி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது இதில் கொட்டிட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதக்க வேணும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டோன்னிட்டு இதில் இந்த நாட்டுக்கோழி வதங்குறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா மிளகுத்தூள் வதங்குறப்ப நம்ம மிளகுத்தூள் போட்டோம்னா தேவையான அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அந்த காரம் நல்லா இறங்கும். அந்த சிக்கனில் அந்த காரம் ஃபுல்லாக நல்லா இறங்கட்டும், வதங்கட்டும். நம்ம வதங்குறப்பயே மிளகும் போட்டோம் இல்லைங்களா, மிளகாய்த்தூள் வந்துட்டு சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம மிளகு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும். இதை போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா அந்த எண்ணெல்லாம் திரிஞ்சு வரட்டும். நம்ம இது வந்துட்டு களி நல்லா சாதம் வெந்துச்சு இல்லைங்களா, அந்த டைமில் என்ன பண்ணணும், ராகி மாவு வந்துட்டு கொஞ்சமாக போட்டு இதை போட்டு இது நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். நம்ம மாவு போட்டோம் இல்லைங்களா, ராகி மாவு போட்டோம் இல்லைங்களா, போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஸ்லோலேயே வேகட்டும். இது மாதிரி நல்லா வேகணும். நம்ம மாவு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இல்லையா, நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் இந்த மத்துவுடைய கட்டை இருக்கும், அந்த கட்டையில் நல்லா துழைய விட்டுட்டே இருந்தால் களி ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நல்லா துழைய விட்டாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இது மாதிரி இருக்கிறப்ப ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் சின்ன சின்னதாக உருண்டை செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு நம்ம வீட்டில் செஞ்ச கறி மசாலா இது கொஞ்சம் போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், கரம் மசாலா போட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்னு ஆஃப் பண்ணிட்டா நாட்டுக்கோழி கிரேவி அண்டு களி ரெடி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுட சுட களி, நாட்டுக்கோழி கிரேவி ரெண்டும் ரெடி. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.